நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஒரு முக்கியமான கட்டத்தை அடைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த வழக்கில் இதுவரைக்கும் இருபத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஏழு வழக்கறிஞர்கள், இரண்டு பெண்கள். தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் அதிகாரத்தில் இருந்த எல்லா கட்சியினுடைய பிரமுகர்களும் இதில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. திமுகவை சேர்ந்த சதீஷ் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதிமுகவை சேர்ந்த மலர்கொடி என்பவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. கவுன்சிலர் ஹரிதரன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதே போல பாஜகவை சேர்ந்த புளியந்தோப்பு அஞ்சலை என்பவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதே போல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில இளைஞரணி தலைவர் அஸ்வத்தமன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. தமிழ் மாநில காங்கிரஸ் சார்ந்த ஒரு பிரமுகர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்படி திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக என்று அதிகாரத்தில் இருந்த அத்துணை கட்சியினுடைய நபர்களும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கில் இந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக ஆஜரானார் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் பாஜகவுடைய வடசென்னை வேட்பாளராக போட்டியிட்ட திரு பால் கனகராஜ் என்பவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. உச்சபட்சமாக இருபத்தி நாலு ஆண்டுகளாக வேலூர் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுள் தண்டனை சிறைவாசி அஸ்வத்தமனுடைய தந்தை நாகேந்திரன் என்பவர் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கும் என்ன சம்பந்தம்? புளியந்தோப்பு அஞ்சலை எப்படி உள்ள வராங்க? மலர்கொடிக்கும் இந்த வழக்குக்கு என்ன சம்பந்தம்? இவ்வளவு பெரிய நெட்வொர்க் ஏன் இந்த ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யணும்னு சொல்லி திட்டமிட்டது? இது இதோட முடிஞ்சிருமா? இதுக்கு பின்னணியில யார் யார் இருக்காங்க, இன்னும் யார் யார் வருவாங்க என்று ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்புகள் அதிகரித்திருக்கிறது. இந்த வழக்கை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு கால வடசென்னையினுடைய ஒட்டுமொத்தமான ரவுடிச வரலாற்றை புரிந்தால் மட்டும்தான் இந்த வழக்கை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் வடசென்னையில ரெண்டு கேங் உருவாகுது. ஒன்னு மதுரையை பூர்வீகமாக கொண்ட சேரா கேங்கு, இன்னொன்னு சென்னையை பூர்வீகமாக கொண்ட வெள்ளரவி கேங்கு. இந்த வெள்ளரவி கேங்கில் மிக முக்கியமானவர் தான் நாகேந்திரன். இந்த வெள்ளரவி கேங் என்ன பண்றாங்கன்னா, சேரா கேங்ல சேராவுடைய சித்தப்பாவாக இருந்த சுப்பையா என்பவரை ஒரு மோட்டிவ்ல கொலை செய்யறாங்க. இங்கதான் அந்த ரெண்டு பேருக்குமான பகை உச்சபட்சத்தை அடையுது. அதுக்கப்புறம் சுகுமார் என்பவரையும் அவங்க கொலை செய்யறாங்க. இதற்கு பழிக்கு பழிவாங்க சேரா டீம்ல மனோ, ஆசை தம்பி, சோமு இவங்க எல்லாரும் இருக்காங்க. இந்த சுகுமார் சுப்பையா கொலை வழக்குக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்காக இவங்க தொடர்ச்சியா சேரா டீம்ல ஒரு அஞ்சு பேர் சாகுறாங்க, வெள்ளரவி டீம்ல ஒரு அஞ்சு பேர் சாகுறாங்க. இந்த வெள்ளரவி நாகேந்திரன் டீம்ல இருந்த மிக முக்கியமான ஆளு பெஞ்சமின், அவர் கொலை செய்யப்படுறாரு. அப்புறம் காக்கா சேகர் என்பவர் கொலை செய்யப்படுறாரு. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டையே ஒரு உலுக்கிய கொலை வழக்குனா வெள்ளரவி அந்த நாகேந்திரன் டீம்ல இருந்த விஜி என்பவருடைய கொலை வழக்கு தான். எக்மோர் நீதிமன்றத்துக்குள்ள இந்த கொலை நடக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளேயே தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக நீதிமன்ற வளாகத்துக்குள்ள நடந்த முதல் கொலை விஜியுடைய கொலை. இதுல பிலிப் என்பவர் வந்து கொலை செய்ய முயற்சி பண்றாங்க, அவர் தப்பிச்சாரு. இதுல சேரா டீம்ல இருக்க எல்லாருமே ஒரு முக்கிய குற்றவாளியா சேர்க்கப்படுறாங்க. அதுல பல பேர் கைது செய்யப்படுறாங்க, பல பேருக்கு சிறை தண்டனை கிடைக்குது, சில பேர் அதுல தப்பிச்சிடுறாங்க. அதன் தொடர்ச்சியா இந்த ரெண்டு கேங்குமே வந்து ஒரு ஒரு ஃபயர் ஃபயராகவே இருக்கு. ரெண்டு பேரும் எப்போனாலும் எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கு. இதை நாகேந்திரன் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த வடசென்னை பகுதியில் மிக முக்கியமான ஆளா வளர்ந்து வர்றாரு. நாகேந்திரனை குறி வைக்கிறாங்க. நாகேந்திரன் மிஸ் ஆன உடனே நாகேந்திரனுடைய தம்பி, நாகேந்திரனுக்கு வலதுகரம் போல செயல்பட்டவர். ஆனால் அவர் நேரடியான எந்த கொலை வழக்குலையோ எந்த விதமான இதுலையும் இதுல இல்லாதவர், ஒரு வழக்கறிஞர் பிர்லா போஸ். சென்னையை உலுக்கிய கொலை வழக்கு பிர்லா போஸ் கொலை வழக்கு. அதை பண்ணது யாருன்னா இல்லாமல்லி சேகருங்கிற ஒரு பெண் தாதா. வடசென்னையில கலக்கிய ஒரு பெண் தாதான்னு சொல்லலாம். நாகேந்திரனுக்கும் இல்லாமல்லி சேகருக்குமான தனிப்பட்ட போட்டி சண்டையில கேங் வார்ல இல்லாமல்லி சேகர் வந்து பிர்லா போஸை கொல்றாங்க. இதுக்கு பழிதீப்பிற்கு நாகேந்திரன் காத்திருக்காரு. இந்த இல்லாமல்லி சேகர் கொலை செய்யும் பொழுது இந்த சேரா டீம் அவங்களுக்கு வந்து மறைமுகமாக உதவியது அப்படிங்கிற தகவலும் உண்டு. பல்வேறு கொலை வழக்குகள் இருந்தாலும், பலமுறை குண்டர் சட்டங்கள்ல அடைக்கப்பட்டிருந்தாலும் எந்த வழக்குலையும் நாகேந்திரனுக்கு வந்து தண்டனை வழங்கப்படலை. ஆனா நாகேந்திரன் இப்போ இருபத்தி நாலு வருஷமாக சிறையில் இருப்பதற்கான காரணம் அதிமுகவுடைய கிளை செயலராக இருந்த ஒரு முக்கியமான ஆளாக வலம் வந்த ஸ்டான்லி சண்முகம் என்பவருக்கும் நாகேந்திரனுக்கும் ஒரு மோட்டிவ் உருவாகுது. அவரை வந்து திமுக ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு காலகட்டத்தில் இவர் இந்த நாகேந்திரன் வெட்டி படுகொலை செய்கிறாரு. அந்த கொலையில தான் நாகேந்திரனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுது. ஏற்கனவே பல்வேறு வழக்கு நிலுவையில் இருந்ததுனால இந்த வழக்கில் அவர் சம்பந்தப்படுவது நிரூபணம் ஆனதுனால அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஆண்டு காலமாக அவர் வேலூர் சிறையில் இருக்கார். பல்வேறு சிறைக்கு மாற்றப்பட்டு வேலூர் ஜெயிலில் இருக்கார். சிறைக்குள்ள இருந்துகிட்டே பல்வேறு குற்ற சம்பவங்களுக்கு வந்து ஒரு பின்னணியா இருந்தாரு. ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறதுல நாகேந்திரன் மாதிரி ஸ்கெட்ச் போட முடியாது அப்படிங்கிற ஒரு செய்தி காவல்துறை வட்டாரங்கள்லையும் பொதுவான பத்திரிகையாளர் வட்டாரத்திலையும் உண்டு. இந்த நாகேந்திரனை தான் இப்போ காவல்துறை கைது செய்திருக்கிறது. மீண்டும் சிறைக்குள்ள இருந்தே கைது செய்திருக்கிறது. இந்த நாகேந்திரன் எப்படி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல உள்ள வராரு அப்படின்னா, எப்போ நாகேந்திரன் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளா வர்றாரு அப்படின்னா, வெள்ளரவி என்கவுண்டர் செய்யப்படுறாரு. அவருக்கு ஆப்பன அந்த சேரா டீமும் சிதையுது. சேரா இந்த ரவுடி தொழில் வேண்டாம், ரவுடி வாழ்க்கை வேண்டாம்னு சொல்லி அதுல இருந்து அவர் திருமணம் முடிஞ்சு குழந்தை குட்டி பிள்ளைன்னு சொல்லி அவர் அதுல இருந்து அப்படி மொத்தமா ஒதுங்கிறாரு. அவர் டீம்ல இருந்த சோமு என்பவரும் மற்ற எல்லா கூட்டாளிகளும் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்படுறாங்க. சிறையில் அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுகிறது. அவர் ஆயுள் தண்டனை முடிச்சுட்டு வெளியே வந்த பிறகும் கூட இது வேண்டாம்னு சொல்லி அவருக்கு பிடித்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு இதுல இருந்து மொத்தமா விலகிறார். அப்போ இந்த டீம்ல எதிர்த்து டீமும் இல்லை, இவர் டீம்ல யாரும் இல்லை. அப்படிங்கும்போது நாகேந்திரன் ஒரு முக்கிய புள்ளியாக இதுல மாறி இருக்காரு. நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன பகை வந்திருக்கலாம் அப்படின்னு காவல்துறை சந்தேகிக்கிறாங்க அப்படின்னா, நாகேந்திரனுக்கு நேர் எதிராக இருந்த பாம் சரவணனை குறிவைக்கிறாங்க. ஆனா பாம் சரவணனை பண்ண முடியாம பாம் சரவணனுடைய அண்ணனாக இருந்த தென்னரச ஆட்காரு சுரேஷ், சி சிங் ராஜா இவங்களை வச்சு நாகேந்திரன் முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த பகை வளருது. இந்த இடத்துல தென்னரசு யாருன்னா, தென்னரசு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர், ஆம்ஸ்ட்ராங்குடைய மிக நெருக்கமாக இருந்தவர். அதாவது அவர் எந்த விதமான குற்ற பெரிய நேரடியான கொலை வழக்குகளையோ அந்த மாதிரி சம்பந்தப்பட்டது கிடையாது. ஆனாலும் அவர் பாம் சரவணனுடைய தம்பி அவருக்கு உதவியா இருந்தாரு, அவருக்கு நெருக்கமா இருந்தாரு அப்படிங்கிறனால அவர் கொலை செய்யப்படுறாரு. இப்ப இதுக்கு பழிக்கு பழி வாங்க பாம் சரவண இன்னொரு டீமை கொண்டு கூலிப்படையை கொண்டு வந்து ஆற்காடு சுரேஷை கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பழிக்கு பழி வாங்குறாரு. இப்போ ஆற்காடு சுரேஷை கொலை செய்தது பாம் சரவணன் டீமு. பாம் சரவணனுடைய அண்ணனை தென்னரச நாகேந்திரன் கொலை பண்ணியிருக்காரு. இப்போ இதுக்கு பின்னணியில ஆம்ஸ்ட்ராங்கு தன்னுடைய மாவட்ட செயலாளரை பழிவாங்கியவர்களுக்கு ஆதரவாக நின்றார். அந்த பால் பாம் சரவண டீமுக்கு லீகலாக அவர் சப்போர்ட் பண்ணார் என்பதனால தான் ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலா இந்த டீம் எல்லாம் சேர்ந்து எங்க அண்ணன் கொலைக்கு பழிக்கு பழி வாங்க நாங்க ஆம்ஸ்ட்ராங்கை கொன்னோம்னு சொல்லி முதல் கட்டமாக விசாரணையில் அவங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாங்க. ஆனா காவல்துறை அதன் பிறகுதான் விசாரிக்க ஆரம்பிக்குது. வெறுமனையாக இது ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கு பழிக்கு பழி வாங்க மட்டும்தான் நடந்ததா, இல்லை இது முழுக்க முழுக்க அரசியல் படுகொலையா என்பதை விசாரிக்க ஆரம்பிப்பது முதல் கட்டமா ஒரு பதினோரு பேரை கைது பண்றாங்க. பொன்னை பாலா, சதீஷ், அருள் இவங்களை கைது பண்றாங்க. இவங்களை கைது பண்ணும்போது இவங்க வச்சிருந்த செல்போன் கொசஸ்தலை ஆத்துல இந்த செல்போன் வந்து வீசப்படுது. எல்லாமே வந்து சிம் தனியா செல்லு தனியா பிரிச்சு போட்டிருக்காங்க. இதை தீயணைப்பு படை வீரர்களை கொண்டு போய் அந்த ஒட்டுமொத்தமாக தேடும் போது ஆறு செல்போன் கிடைக்குது. இந்த செல்போனை நேரடியாக தடயவியல் துறைக்கு ஒப்படைக்கிறாங்க. இந்த செல்போன்ல யார் யாருக்கெல்லாம் இவங்க பேசியிருக்காங்க, என்னென்னலாம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது பண பரிவர்த்தனைகளும் இவங்க பேசிய அலைபேசி எண்களும் அங்க கிடைக்குது. அதுலதான் புளியந்தோப்பு அஞ்சலைக்கு இவங்க தொடர்ச்சியா பேசியது வெளியே வருது. புளியந்தோப்பு அஞ்சலை இதுல எப்படி உள்ள வராங்கன்னா, புளியந்தோப்பு அஞ்சலைக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் ஒரு நெருக்கமான உறவு இருந்திருக்கிறது, ஒரு ஒரு நட்பு இருந்திருக்கிறது. அப்போ அதுக்கு பழிக்கு பழி வாங்க புளியந்தோப்பு அஞ்சலை இவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க என்கிற குற்றச்சாட்டை இப்போ வந்திருக்குது. அதே போல மலர்கொடி அதிமுகவுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்தவங்க. ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் எங்களுக்கு எனக்கு வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னா அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டுலாம் முன் வச்சாங்க. இந்த மலர்கொடி யார் அப்படின்னா தோட்டம் சேகர் அப்படின்னு சொல்லி ஒரு அறியப்பட்ட நபர். அவரும் அதிமுகவில் இருந்திருக்காரு. அவரை சிவகுமார் என்கிற ஒரு ரவுடி வெட்டி கொலை செய்யப்படுறாரு. கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி வெட்டி கொலை செய்யறாங்க தோட்டம் சேகரை. அந்த தோட்டம் சேகருடைய மூணாவது மனித மனைவி தான் மலர்கொடி. அந்த தோட்டம் சேகருக்கு பிறந்த பிள்ளைகளை தன் பிள்ளைகள் போல வளர்த்திருக்காங்க. அப்பாவை கொண்டவங்களை பழிதிக்குன்னு சொல்லி அந்த பகை உணர்ச்சியை இருபத்தோரு வருஷமா வச்சிருந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ரவுடி my Mylapore Sivakumar வந்து படுகொலை செய்யப்படுறாரு. இருபத்தோரு வருஷம் கழிச்சு பழிக்கு பழி வாங்குவதற்காக தன் பிள்ளைகளை தயார்படுத்தியவர் மலர்கொடி. அந்த மலர்கொடிக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதா காவல்துறை இப்போ முழுமையா விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த பொன்னை பாலா என்கிற ஆற்காடு பாலா இந்த டீமுக்கு மலர்கொடி கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல பணம் கொடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்குது. எதுக்காக ஆம்ஸ்ட்ராங்கை கொல்றவங்களுக்கு இவங்க பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி தான் மிகப்பெரிய கேள்வி. அதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த கொலை வழக்குல ஒட்டுமொத்தமான நெட்வொர்க்கும் வெளியே வந்திருக்கு. இது வரைக்கும் வடசென்னையில யார் யாரெல்லாம் ரவுடிசம் செய்து கொண்டிருந்தார்களோ, யார் யாரெல்லாம் குற்ற பின்னணி கொண்டு வந்தாங்களோ எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குல ஏதோ ஒரு வகையில சம்பந்தப்பட்டிருக்காங்க. அப்படித்தான் சம்போ செந்தில், சம்பவம் செந்தில்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் சம்பவ செந்தில்ங்கிறாங்க. இந்த சம்பவ செந்தில் இது வரைக்கும் மாட்டல, அவர் வெளிநாட்டுல த இருக்காரு. அதாவது இன்ஸ்டாகிராம் மூலியமாக, அப்புறம் வந்து பல்வேறு தடை செய்யப்பட்ட இணைய செயல்களை பயன்படுத்தி தான் அவர் வந்து எல்லாத்தையும் பேசுவார், நேரடியாக ஃபோன்லையோ வாட்ஸ்அப்லையோ வரமாட்டார். அப்படின்னால அவரை ட்ரேஸ் பண்ணவே முடியும்னு சொல்லி காவல்துறை சொல்றாங்க. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர் வெளிநாட்டில் தப்பிச்சுக்கன்னு சொல்றாங்க. சம்பவம் செந்தில பொறுத்தவரை இது வரைக்கும் நேரடியாக அவர் வந்து கொலை அப்படின்னு செய்யலை, இது வரைக்கும் சிறைக்கு போகலை. ஆனால் பல ரவுடிகளுக்கு இவர் வந்து ஜாமீன் எடுக்க உதவி இருக்காரு, பல ரவுடிகளுக்கு வந்து ஸ்கெட்ச் போர்டு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி பல்வேறு வழக்குகளில் அவர் சம்பந்தப்பட்டிருக்காரு. அவர் தூத்துக்குடியை பூர்வீகமாக கொண்டவர், வெங்கடேச பண்ணையாருக்கு நெருங்கிய ஆதரவாளர் என்று சொல்லப்படுகிறது. அந்த சம்பவம் செந்திலை கைது செய்தால் மட்டும்தான் இந்த வழக்கு எதை நோக்கி போகுது, எதுக்காக ஆம்ஸ்ட்ராங் உண்மையிலே கொலை செய்யப்பட்டாரு, இதுக்கு பின்னாடி முக்கியமான சில புள்ளிகள் இருக்காங்களா இல்லையா என்பது முழுமையாக தெரிய வரும். இப்போ சம்பவம் செந்திலும் தலைமறைவா இருக்காரு. அதே போல சீசிங் ராஜா, பாம் சரவணனுடைய அண்ணன் தென்னரச கொன்னதுல மிக முக்கியமான முக்கியமான குற்றவாளியை கருதப்படுவர் சீசிங் ராஜா. ஆற்காடு சுரேஷுக்கு மிக நெருக்கமானவர். அந்த சீசிங் ராஜாவும் ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழி வாங்குவதற்காக தான் இந்த ஆம்ஸ்ட்ராங்கை கொன்னாரா, அவருடைய பின்னணி எதுவும் இருக்கிறதா அப்படிங்கிற பார்வையும் காவல்துறைக்கு எழுந்திருக்கிறது. இந்த வழக்குல இப்போ புளியந்தோப்பு அஞ்சலையோ மலர்கொடியோ இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டது கூட ஒரு எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சி இல்லை. ஆனா அஸ்வத்தமன் காங்கிரஸ் கட்சியில இன்னைக்கு செல்வ பெருந்தகைக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஒருத்தர், ஒட்டுமொத்தமான வடசென்னை பகுதியில் அறியப்பட்ட நபர், ஒரு வழக்கறிஞர், எல்லாவற்றையும் தாண்டி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை முடிஞ்சு பதினாறாவது நாள் அந்த காரியம் நடப்பதற்கு மிகப்பெரிய போஸ்ட் அடிச்சு ஒட்டினவர். அப்போ அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் பக்கத்தில் இருக்காரு, ஆம்ஸ்ட்ராங் மகளுடைய பிறந்த நாளுக்கு போறாரு, ரெண்டு பேரும் ரொம்ப நட்பா இருக்காங்க. இவர் எப்படி இந்த வழக்கில் வந்தாரு, இவரும் இவங்க அப்பாவும் எப்படி இந்த வழக்கில் வந்தாங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய அளவில் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி. இதை நடிகர் இயக்குனர் ரஞ்சித் அவர்களும் பதிவு செஞ்சார். அண்ணன் கூடவே இருந்தவங்களே துரோகியா மாறி இருக்காங்க, அண்ணன் கூடவே இருந்தவங்க வந்து இவ்வளவு பெரிய துரோகங்களை செய்வாங்கன்னு நம்மளால எது ஜீரணிக்க கூட முடியலன்னு சொல்லியிருந்தார். அப்போ இந்த அஸ்வத்தமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன பகை அப்படின்னா, அஸ்வத்தமன் ஒரு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இட பிரச்சனை தலையிட்டு இருக்காரு. அந்த இட பிரச்சனை தலையிடும் போது அந்த இட இடத்துக்கு இடத்துக்காரருக்கு ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங் வந்து நின்றதாகவும், அதுக்கப்புறம் அது காம்ப்ரமைஸ் செய்யப்பட்டு இந்த வழக்கில் அஸ்வத்தமன் சிறைக்கு போகும்போது அவருக்கு பெயில் பெட்டிஷன் போட்டு அவரை வெளியே கொண்டு வந்ததே ஆம்ஸ்ட்ராங் தான். இதுக்கு மேலே நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம்ப்பா, நம்ம இதை முடிச்சுக்குவோம், காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவோம்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் பேசி ஆம்ஸ்ட்ராங் வந்து திருப்பியும் அந்த நட்பை தொடர தான் விரும்பியிருக்காரு. ஆனால் நட்பை தொடர ஆம்ஸ்ட்ராங் விரும்பினாலும் அஸ்வத்தமனுக்கு இந்த வழக்கில் நம்ம உள்ள போனதுக்கு காரணமே வந்து ஆம்ஸ்ட்ராங் தான். ஆம்ஸ்ட்ராங் தலையிடலைன்னா நம்ம இந்த இடத்த முடிச்சிருக்கலாம், நமக்கு பல கோடிகள் கிடைச்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த பகை உள்ளுக்குள்ள இருந்திருக்கு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்தவரை நேரடியாக இது வரைக்கும் எந்த ஒரு குற்ற பின்னணி கொண்ட சம்பவங்களும் ஈடுபட்டது கிடையாது. சின்ன வயசுல இருந்தே அவர் வந்து சமூகம் சார்ந்து அம்பேத்கர் இது மாதிரி புரட்சியாளர்களை படிச்சு வந்தனால இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும், ஒரு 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 பாக்ஸிங் பண்றது, சின்ன வயசுலேயே வந்து கால்பந்து விளையாட்டில் விளையாடுறது, ஏரியாக்குள்ள இருக்கக்கூடிய பசங்களை வழி நடத்தணும்னு சொல்லி வழக்கறிஞர்களாக ஆன பிறகு வழக்கறிஞர்களை உருவாக்குறது, அம்பேத்கர் குறித்த சிந்தனை கொண்டவர்களை வந்து திரைப்படத்துறைக்கு அறிமுகப்படுத்துறது, பாடல் நல்லா பாடுறாங்களா அவங்கள வந்து பாட வைக்கிறது, நல்லா இசையமைக்கிறாங்களா அவங்கள இசையமைக்க வைக்கிறதுன்னு சொல்லி ஒரு பண்பாட்டு ரீதியாக அந்த மக்களை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு இருக்காரு. அவர் இறந்த பிறகுதான் உண்மையிலே அவர் வந்து இவ்வளவு பெரிய காரியங்களில் ஈடுபட்டாரா, ஒரு வெறும் குறிப்பிட்ட சாதியை நிற்காம ஒரு தமிழ் சமூகத்தை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறதுலையும் அவர் ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. ஆனா மறைமுகமாக அவர் வந்து ஒரு வழக்கறிஞராக இருந்ததுனால ஒரு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் ஏதாவது பிரச்சனை பண்ணுதுன்னா, பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு அந்த மக்களின் பக்கம் நின்றுருக்காரு. அப்படிதான் ஆருத்ரா மேட்டர்ல இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் வந்து வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லப்படுது. இதன் பின்னணியில இந்த ஆருத்ரா நிறுவனத்துக்கும் ஆம்ஸ்ட்ராங்கும் கூட ஒரு சின்ன பகை இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஆருத்ரா இதுல ஆருத்ரா சம்பந்தப்பட்ட ஆட்கள் இதுல நிச்சயமாக உள்ள இறங்கியிருப்பாங்க. பெரிய லெவல்ல பணம் விளையாடி இருக்கு. வெறும் ஐம்பது லட்சம் ஒரு கோடிலாம் இல்லை, பெரிய லெவல்ல பணம் விளையாட போய் தான் இவ்வளவு பெரிய நெட்வொர்க், அதாவது சர்வதேச லெவலில் பேசுறாங்க. அப்போ இவ்வளவு பெரிய நெட்வொர்க்னா ஒரு பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் இருந்தால் நமக்கு மிகப்பெரிய சிக்கல் அப்படின்னு பல பகை ஒருங்கிணைஞ்சிருக்குது. வெறும் ஒரு பகை இல்லை, வெறும் ஆருத்ரா பகை இல்லை, நாகேந்திரன் மகன் அஸ்வத்தமனுடைய பகை இல்லை, மலர்கொடிக்கான பகை இல்லை, வந்து புளியந்தோப்பு அஞ்சலிக்கான பகை இல்லாமல் ஒரு நிறைய பகைகள் ஒன்று சேர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கை முடிச்சு கட்டணும் முடிவு பண்ணி இறங்கியிருக்காங்க. இந்த வழக்கில் இருபத்தி ரெண்டு பேர், ஏழு வழக்கறிஞர், எல்லா கட்சிக்காரர்களும் கைது செய்வதற்கு உண்மையிலே காவல்துறையுடைய துணிச்சலை பாராட்டணும். ஏன்னா இந்த வழக்கை பொறுத்தளவில் மரியாதைக்குரிய த சென்னை மாநகர ஆணையர் அருண் அவர்கள் வந்து ஒரு பர்சனல் ஒரு என்ன சொல்றது ஒரு இதாவே எடுத்திருக்காரு. தனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சவால், ஒரு ஆணையராக தனக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய சவாலாக கருதுறாரு. அதே போல தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் இந்த வழக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா இந்த ஆட்சியில் நடந்த மிக மோ ஒரு கொடூரமான படுகொலை, ஒரு கூலிப்படையை சார்ந்த ஒருத்தர் கொலை செய்யப்படுவதும், ஒரு ரவுடி கொலை செய்யப்படுறதும், பெரிய குற்ற பின்னணி கொண்டவங்க கொலை செய்யப்படுறது கூட கடந்து போயிடலாம். ஆனால் கொலை த தப்பு தான், யாராக இருந்தாலும் கொலை செய்யக்கூடாது. ஆனாலும் ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு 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 தேசிய கட்சியோட தலைவர், ஒரு சென்சிட்டிவான கொலையாக கருதப்படுது, அது கொடூரமான கொலை, இதுக்கு பின்னணியில் பெரிய நெட்வொர்க்கு, எல்லா நெட்வொர்க்கையும் மொத்தமாக முடிச்சிருங்க அப்படிங்கிற அந்த அறிவிப்பின் அடிப்படையில் தான் இவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. காவல்துறையுடைய செயல்பாடு இதுவரைக்கும் இந்த வழக்கில் மிக சிறப்பாக இருக்கிறது. ஆனால் இதில் பின்னணியில் இருக்கக்கூடிய மொத்த பேரையும் முடிப்பதன் மூலமாக, எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுப்பதன் மூலமாகத்தான் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கான சரியான நீதி கிடைக்கும். இந்த வழக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாட்களாக ஒவ்வொரு நாளும் புதிய திருப்பங்களை தருவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா சமூக வலைதளங்களும் எதிர்கட்சிகளும். இந்த வழக்கை பொறுத்தளவில் ஆரம்பத்தில் ஒரு மூணு நாள்லேயே எல்லாரும் ஒரு கொலை நடக்குது, இரவே கைது செய்யப்படுறாங்க, அவங்க ஆஜராயிடுறாங்க. உடனடியாக இந்த வழக்கு என்ன போச்சுன்னா ஆற்காடு சுரேஷுக்கு பழிக்கு பழி, இவர் வந்து பின்னணி கொண்டவர், குற்ற பின்னணி கொண்டவர் தான், இவரும் ஒரு ரவுடி தான் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக ரஞ்சித் சொல்வது போல இந்த வலைதள கூலிகள் எழுத ஆரம்பிச்சாங்க. ஒரு பெரிய அளவில் ஆம்ஸ்ட்ராங் மீது காழ்ப்புணர்ச்சியை காட்டி ஆம்ஸ்ட்ராங்கையும் ரவுடியாக சித்தரித்து இது பழிக்கு பழி வாங்கும் கொலைன்னு முடிக்கத்தான் பார்த்தாங்க. ஆனா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள், பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள், அதே போல பகுஜன் சமாஜ் தோழர்கள் இயக்குனர் ரஞ்சித், அதே போல அண்ணன் ஜான் பாண்டியன், மரியாதைக்குரிய அண்ணன் ஜெகன் பூவை ஜெகன்மூர்த்தியார், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவருடைய மாயாவதி அவர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்த பிறகு அப்புறம் சமூக ஊடகங்களில் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி கேட்டு பல பேர் எழுதிய பிறகுதான் இந்த வழக்கு அரசின் கவனத்துக்கு போகுது. இது நிச்சயமாக இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்கு, இது திட்டமிட்ட ஒரு அரசியல் படுகொலை என்பது இப்போது வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பின்னணியை வைத்து நாம் பார்க்கும்போது ஒன்னே ஒன்று மட்டும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆம்ஸ்ட்ராங் இருந்தா நம்மளால பொழைக்க முடியாது, ஆம்ஸ்ட்ராங் இருந்தா இதுக்கு இடையூறா இருப்பாரு அப்படின்னு நினைச்ச எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கை முடிச்சிருக்காங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.